இந்துக்கள் தொடர்பாக ராகுல் காந்தி அநாகரிகமாக பேசுவதாகவும் ராகுல் காந்தியை வேடிக்கை மனிதராக மக்கள் பார்ப்பதாகவும் பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
இந்துக்களை பற்றி குறை சொல்வது, இங்கே இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கூட இந்துக்களை திருடர்கள் என்று சொன்னார். இந்து என்றாலே திருடர் என்று சொன்னார். புதிய விளக்கமும் அதுக்கு சொன்னார். அதே காங்கிரஸ் கட்சி பல முறை காங்கிரஸ் தலைவர்கள் இந்துக்களையும் இந்துக்கள் சம்பிரதாயங்களையும் தொடர்ந்து கேலி கிண்டல் செய்து வந்திருப்பதை நாம் அறிவோம். அயோத்தி ராமர் கோயிலுக்கே நாங்கள் சென்று வணங்கக்கூடாது, யாருமே போகக்கூடாது என்று உத்தரவிட்டவர்கள் அயோத்தி கோயிலை பற்றி பேசுவதற்கு நடிப்பது, சிவபெருமான் அவருடைய படத்தை காட்டி பேசுவது, எந்த பிளக்கார்ட்ஸையும் எந்த படங்களையும் உள்ளே எடுத்துட்டு போகக்கூடாது என்ற நிலையில ஒரு சிவபெருமான் படத்தை எடுத்து ஒரு காட்டுறார். இதே சிவபெருமான் படத்தை ஒரு பாஜக எம்பி எடுத்து காட்டி பேசியிருந்தால் ஐயோ இந்திய ஜனநாயகம் போச்சு, இங்கே வந்து மதவாத அரசியல் நடக்குதுன்னு கூக்குரல் போடக்கூடிய அந்த ராகுல் காந்தி அவர்கள் நேற்று இதை வைத்து பேசுகிறார். ஒட்டுமொத்த இந்துக்களையும் திருடர்கள், வன்முறையாளர்கள், உண்மைக்கு மாறானவர்கள், வெறுப்பை தூண்டுபவர்கள் என்று பேசுகிறார். இப்படி உண்மைக்கு புறம்பான ராகுல் காந்தி அவர்கள் பேசியது மாபெரும் தவறு. இன்றைக்கு புதிய தகவல், அவர் பேசிய இந்துக்கள் பற்றி கூறியது, அந்த இந்துனாலே அவங்களுக்கு ஒரு குரோதம், ஒரு வெறுப்பு. எல்லா சமுதாயங்களையும் பற்றி அவங்க என்றைக்கு பேசுறதே கிடையாது. இந்துக்கள் பற்றிய வெறுப்பை, அந்த கோபத்தை, அந்த குரோதத்தை ஏன் இந்த ராகுல் காந்தி தொடர்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பது ஒரு அரசியல் லாபத்திற்காக இவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பட்டவர்த்தனமாக எல்லோருக்கும் தெரிகிறது. ஏறத்தாழ 100 கோடிக்கும் மேற்பட்ட இந்து மக்கள், 120 கோடி இந்து மக்கள் இன்றைக்கு வேதனையில் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மேற்கொண்டு அவர் பேசிய தீவிரமான அக்னி வீரர்களை பற்றி பேசியது, இந்துக்களை பற்றி பேசியதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுவதாகவும் செய்தி வந்திருக்கிறது. எனவே ராகுல் காந்தி அவர்கள், இந்த காங்கிரஸ் கட்சியினர் தொடர்ந்து இந்து விரோத செயல்களில், இந்து மக்களை புண்படுத்துகிற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதை தமிழக பாஜகவும் கண்டிக்க வேண்டும் என்று எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்.